ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to JS kitchen. நம்ம சேனலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Baking recipe பார்க்க போகிறோம். பேக்கிங் ரெசிபியில் இது ஒரு Tea cake. இது வந்து நார்மலான Tea cake கிடையாது. ரெட் பனானா வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான Tea cake பண்ண போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெட் பனானா எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பழுத்த ரெட் பனானாவாக நீங்கள் வந்து எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம்.
மைதா, அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு. இதுதான் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ். அதுக்கப்புறம் வெட்டு இன்க்ரீடியன்ட்ஸில் வந்து நம்ம என்னென்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா எக்கு வந்து சேர்த்துக்க போகிறோம். 3 எக்கு எடுத்திருக்கேன் நான். 3 எக்கு வந்து நல்லா தனித்தனியாக ஒரு கப்பில் உடச்சி ஊற்றி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணணும். நீங்கள் வந்து ஹேண்ட் விஸ்க் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பீட் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஆயிரும். ஒரு 3 மினிட்ஸ் வந்து இது எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த எல்லோ கலர்லேருந்து ஒரு மாதிரி பேல் எல்லோ மாதிரி வந்துடும். அதாவது வந்து கொஞ்சம் ஒயிட்டிஷாக வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்சர் தெரிஞ்சிருக்கும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அன்ஃப்ளேவர்டு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மில்க் ஆட் பண்ணியிருக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சிருந்த பனானாவும் வந்து ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்சு சால்ட் வந்து அதில் சேர்த்திட்டேன். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கலாம்.
இதில் பட்டைப்பொடி வந்து சேர்த்துக்கிறது வந்து ஆப்ஷனல் தான். அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பனானா கேக்கில் பட்டை ஃப்ளேவர் சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம வந்து மசிச்ச வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். 170 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். பேனில் வந்து நம்ம parchment paper போட்டுட்டு நம்ம வந்து எந்த ஷேப் நீங்கள் டின் இருக்கோ அதில் நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சுட்டு ஒரு 2 தடவை டேப் பண்ணிவிட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்த அவனுக்கு நம்ம வந்து உள்ளே வந்து வச்சிடலாம். டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 35 மினிட்ஸ்க்கு அப்புறமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. 40 மினிட்ஸ், 35 to 40 minutes. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆற விட்டு தான் நம்ம வந்து ஸ்லைசஸ் போடணும். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் பின்னாடி பார்த்திங்கன்னா டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்குது. கலர் கோல்டன் ப்ரௌனாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டில் அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சூப்பராக வரும். ஸ்லைசஸ் வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் அந்த ஸ்லைஸ்க்கு வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் நீங்கள் நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நட்ஸ் ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்லைசஸ் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு, நல்லா ஆறி நம்ம கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப மாய்ஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் 3 to 4 days வரைக்கும் வெளியே வந்து நல்லா ஒரு இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா, பாக்ஸில் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் பேக்கிங் ரெசிபிஸ்க்கு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். மறக்காமல் செக் பண்ணிவிட்டு ஏதாவது தேவைப்படுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.